Okay, your time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராக்கச்சி அம்மன் துணையோடு ஏ ஆர் சிவா பிரதர்ஸ் வெட்டு கார்த்திக் சார்பாக கள்ளர் வலசை என் ஆர் எஸ் முனியாண்டி தேவர் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அன்று முதல் இன்று வரை வடமாடு என்றாலே சென்னகரம் பட்டிக்கு தனி புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகளே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய.
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
கல்லம்பட்டி புதூர் சுருகி ராஜா சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக துபாய் புகழ் காரசார ஹோட்டல் உரிமையாளர் அன்பண்ணன் பாக்சர் பிரவீன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் ஐம்பத்தி ஐந்து நீர் கல்லம்பட்டி புதூர் ஜல்லிக்கட்டு புகழ் எஸ் சின்ன மீரா முகமது அஜி சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக S Kallampatti பி அப்துல் வாசிக் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக தென்னங்கன்று வழங்கிக் கொண்டிருக்கின்ற குருமூர்த்தி அழகு பாண்டி பிரதர்ஸ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
மேலும் சிறப்பு பரிசாக சென்னகரம்பட்டி தர்சன் எட்மோவர்ஸ் உரிமையாளர் இளமாறன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
பனங்காட்டு நரிகளாக விளங்கி கொண்டிருக்கிற பனங்காட்டு நரிகளாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சென்னகரம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்துடவா?
இல்லை கள்ளர் வலசை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
மேலும் சிறப்பு பரிசாக சென்னகரம்பட்டி தர்சன் எத்மூவர்ஸ் உரிமையாளர் இளமாறன் அவர்கள் சார்பாக இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி புதூர் சுருதி ராஜா அவர்கள் சார்பாக நூற்றி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி பி அப்துல் வாசிக் அவர்கள் சார்பாக இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னகரம்பட்டி தக்கு தக்கு வயலு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
இது போன்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை தமிழகத்திலே எந்த ஒரு ஒளிப்பதிவாளரும் இல்லாத அளவிற்கு உலகறிய செய்து கொண்டிருக்கின்ற தெல்ல தெளிவாக தன் ஒளிப்பதிவின் மூலம் உலகம் முழுவதும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற P K media Prabhakaran Kalaikkoodam Kalaiyar கோவில் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
ராக்கச்சி அம்மன் துணையோடு ஏஆர்
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் காலம் களமழித்திடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்கச்சி அம்மன் துணையோடு ஏ ஆர் சிவா பிரதர் சார்பா ஏ ஆர் சிவா பிரதர்ஸ் வெட்டு கார்த்திக் சார்பாக கள்ளர் வலசை A R S N R S Muniyandi Thevar Komban காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
என் நேரமும் அன்ன கிளியை கையில் ஏந்தி கொண்டிருக்கின்ற
எந்நேரமும் அன்னக்கிளியை கையில் ஏந்தியபடி நித்தம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
அந்த அழகர் மலையாளிக்கு பெருமை சேர்த்திட
அந்த அழகர் மலை கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பதினெட்டு படி கிடந்து பதினெட்டாம் படியானை தொட்டு வணங்கி தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரரா யாது மலகனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு நீயே திமிரல ஆடுகின்ற காளையா
காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சாமியை பதம் வைத்து பதத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து ஒருவர் சுவரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் எரம்பற்றி கண்கள் ஒளி சிதற கால்கள் தரையதிர உன்னை தொடுவோர் மெய்கதற ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றி பொறி ஜொலிக்க திலகம் திமிழ் நிறக்க நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி
நிலம் கொத்தி மண் கிளறும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீட
காளையா
இல்லை காளையர் முட்டும் காளையென எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானால் மோதி பார்ப்போம் என நாம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன்களும் ரோசாப்பு வீரர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வீர விளையாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா மத்தம் மேல்நாடு ஐம்பத்தி ஐந்து நீர் கல்லம்பட்டி கரு கழுவம்பாறை சுவாமி கோவில் காலை நினைவாக கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமிகள் வீரர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்த
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி தக்கு தக்கு பயலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு சென்னகரம்பட்டி தக்கு தக்கு பயலுக சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா S.கல்லம்பட்டி பி அப்துல் வாசிக் சார்பாக இருநூத்தி ஒன்று.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
மேலும் சிறப்பு பரிசாக சென்னகரம்பட்டி எட்மூவர்ஸ் உரிமையாளர் இளமாறன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சென்னகரம்பட்டி
தக்கு தக்கு பயலுக சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தக்கு தக்கு பயலுக, அருமையான பயலுக. கல்லம்பட்டி புதூர்
மேலும் இந்த மாற்றி சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் ஐம்பத்தி ஐந்து நீர் கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்களால் சார்பாக
மாடு உரிமையாளர்
பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அண்ணே மாட்டை விட்டுருங்களே,
மாட்டை விட்டுருக்க, மாட்டை விட்டுருக்க, மாட்டை விட்டுருக்க. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சேர்
கவனம் கவனம்.
அண்ணே விரைந்து வாங்கடே. ஸ்ரீ
ஹலோ
அண்ணே மேல வளவு கருப்பர்கள் வந்த வண்டி கிளம்புதாமனே.
வாங்க.